இப்போ யாப்பிலக்கணத்தினுடைய புத்தக பயிற்சி பார்க்கலாம்ப்பா. முதல்ல சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அசை டேஷ் வகைப்படும். அசை இரண்டு வகைப்படும், நேரசை, நிறையசை. விடும் என்பது டேஷ் சீர். விடும் அப்படின்றது என்னன்னு பார்க்கணும். இப்போ விடும் எப்படி பிரிக்கலாம்? தனி குறிலாக பிரிக்கலாம். ஆனால் பக்கத்தில் இன்னும் ஒரு குறில் இருக்குது. அப்போ இரு குறிலாக பிரிக்கலாம். இரு குறிலுக்கு பக்கத்தில் ஒரு ஒற்று இருக்குது. அப்போ இரு குறில் ஒற்று என்ன வரும்? இரு குறில் ஒற்று நிறையசை. அப்போ இது வந்து நிறையசை. அடுத்து அடி டேஷ் வகைப்படும், ஐந்து வகைப்படும். முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை. வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. ஓசை. சரியா? அடுத்து சிறுவினா, இருவகை அசைகளையும் விளக்குக. இதுதான் சிறுவினா 1. சரி, படிச்சுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே இந்த இரண்டாவது பத்தியில் பாரு, குறி நெடில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒன்றுடன் சேர்ந்து வந்தாலும் நேரசை ஆகும். அதுக்கு நான் சொன்னேன் இல்லையா, தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று, தனி நெடில், தனி நெடில் ஒற்று, அப்படியும் போட்டு நீங்கள் எழுதலாம். சரியா? உங்களுக்கு எது எளிமையாக இருக்கோ அதை அந்த இடத்துல போட்டுக்கலாம். இதுதான் சிறுவினா 1. இரண்டாவது, தலை என்பது யாது? இதுதான் சிறுவினா 2. மூன்றாவது, அந்தாதி என்றால் என்ன? இதுதான் சிறுவினா 3. பா எத்தனை வகைப்படும், அவை யாவை? இதான் சிறுவினா 4. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஒரு முறை நல்லா படித்து பாருங்கள். இப்போ இந்த புத்தக பயிற்சி பாரு. இரண்டு தொடர்களை ஒரே தொடராக்குக. முத்து நன்கு படித்தான், முத்து வாழ்வில் உயர்ந்தான். இதை எப்படி ஒரே தொடராக மாற்றுறது அப்படின்னா, முத்து நன்கு படித்ததால் ஒரு இடைச்சொல் போட்டாங்க, வாழ்வில் உயர்ந்தான். இப்போ அடுத்து, மழை நன்கு பெய்தது, எங்களால் விளையாட முடியவில்லை. இதை எப்படி நம்ம ஒரே வார்த்தையை எழுதலாம்? மழை நன்கு பெய்ததால் ஆள் அந்த இடத்துல சேர்த்துக்கணும், எங்களால் விளையாட முடியவில்லை. அடுத்து, எனக்கு பால் வேண்டும், எனக்கு பழம் வேண்டும். இதை எப்படி ஒரே தொடராக மாற்றலாம்? எனக்கு பாலும் பழமும் வேண்டும், உம் சேர்த்து எழுதலாம். எனக்கு பாலும் பழமும் வேண்டும், ஒரே தொடராக போயிடுச்சா? அடுத்து, திருமூலர் 63 நாயன்மார்களில் ஒருவராக கருதப்படுபவர். அவர் 18 சித்தர்களில் ஒருவராக கருதப்படுபவர். இப்போது இரண்டு தொடராக இருக்குது. இப்போ இதை ஒரே தொடராக மாற்றிடலாம்.
இப்போ இதை எப்படி ஒரே தொடராக மாற்றுறது அப்படின்னா, திருமூலர் 63 நாயன்மார்களுள் ஒருவராகவும் 18 சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர். சரியா? 63 நாயன்மார்களுள் ஒருவராகவும் 18 சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர். இதை அப்படியே ஒரு வார்த்தையாக ஒரு வாக்கியமாக மாற்றிடலாம். அடுத்து, அறநெறிகளை கூறும் நூல்களை கற்க வேண்டும், அவை கூறும் கருத்துக்களை பின்பற்ற வேண்டும். இதை எப்படி ஒரே வார்த்தையாக மாற்றலாம் அப்படின்னா, அறநெறிகளை கூறும் நூல்களை கற்று அவை கூறும் கருத்துக்களை பின்பற்ற வேண்டும். சரியா? அறநெறிகளை கூறும் நூல்களை கற்று அவை கூறும் கருத்துக்களை பின்பற்ற வேண்டும். இப்படி ஒரே தொடராக அமைச்சிடலாம். அடுத்து, குன்னக்குடி மஸ்தான் சாஹிப்பு எக்கால கன்னி நூலை இயற்றியுள்ளார். நந்தீஸ்வர கன்னி நூலை இயற்றியுள்ளார். இதை வந்து எப்படி ஒரே வார்த்தையாக எழுதுறது, ஒரே தொடராக எப்படி எழுதணும்னா, குன்னக்குடி மஸ்தான் சாஹிப்பு எக்கால கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலான நூல்களை இயற்றியுள்ளார் அப்படின்னு எழுதணும். சரியா? நல்லா கவனி. குன்னக்குடி மஸ்தான் சாஹிப்பு எக்கால கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலான நூல்களை இயற்றியுள்ளார். இப்படி போட்டு முடிக்கணும். அடுத்து இதெல்லாம் படித்து பாருங்கள். மேலே பத்தியை படிச்சுட்டு வினா அளிக்கிறது. அடுத்து இப்போ பாரு, இந்த படத்தை பார்த்து எழுதுக. ஓர் எழுத்து சொல் ஆ, இரண்டு எழுத்து சொல் பசு, மூன்று எழுத்து சொல் கா இன்று கன்று, நான்கு எழுத்து சொல். இப்போ இந்த படத்தை பார்த்து நம்ம வார்த்தைகளை உருவாக்கி எழுதுகிறோம். ஓர் எழுத்தில் ஆ, ஆனாலும் பசு தான். இரண்டு எழுத்தில் ப சு பசு எழுதலாம். மூன்று எழுத்தில் கன்று அப்படின்னு எழுதலாம். ஏன்னா படத்தில் இருக்குது கன்று அப்படின்னு எழுதலாம். அப்படி இல்லை பசுவை பற்றி தான் எழுதணும் அப்படின்னா ஆ நீ ரை, ஆ நிறை அப்படின்னு எழுதலாம். மூன்று எழுத்தில் ஆ நீ ரை, ஆ நிறை எழுதலாம். நான்கு எழுத்தில் பெற்றம் அப்படின்னு எழுதலாம். பே இற்ற எம் பெற்றம். ஐந்து எழுத்தில் பசுக்கள், ப சு இ க இல் பசுக்கள் அப்படின்னு எழுதலாம். சரியா? அதுக்கு அடுத்து வாழை, வாழை மரம் கொடுத்துருக்காங்க. அங்கே என்னென்ன எழுதலாம்னா கடைசியில் அவங்களே கன்றுகள் அப்படின்னு கொடுத்து அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ மேலே 4 எழுதலாம். என்னென்னு பார்ப்போம்.
இப்போ வாழைக்கு பாரு, ஓரெழுத்து சொல் அதில் என்ன எழுதலாம் அப்படின்னா பே. பே அப்படின்னா வாழை மரம் அப்படின்னு பெயர். இப்போ எப்படி ஆ அப்படின்னா பசுவோ அது மாதிரி பேனா வாழை மரம். அதில் அதுக்கப்புறம் அந்த படத்தில் வேறு என்னென்னலாம் இருக்குன்னா ஈரெழுத்தில் இலை அப்படின்னு போடலாம், பழம் போடலாம், வாழைப்பூ போடலாம். நான் 1 2 3 4 எழுத்து வந்துச்சுன்னா வாழைப்பூ. கன்றுகள் அப்படின்னா அவங்களே 5 எழுத்து சொற்களை அவங்களே கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நம்ம போட்டு எழுதிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா படிங்க. சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நன்றி. நம்ம ஷாய்பா.